தங்கமயில் அப்பாவை தங்கமயில் கண்ணு முன்னாடியே கடையை விட்டு துரத்துனா நல்லா இருக்கும்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Pandian Stores சீரியலோட ப்ரிடிக்ஷன்ஸ் பார்க்கலாம். மீனாவோட புது வீடு பால் காய்ச்சினதுக்கு எல்லாரும் வந்திருக்காங்க. பாதி பேர் கிளம்புனதுக்கு அப்புறம் தங்கமயிலு சும்மா இருக்காம சுகன்யா கிட்ட கேக்குறாங்க, பாத்தீங்களாங்க இந்த ராஜியும் கதிரும் கூட கிஃப்ட் கொடுத்துட்டாங்க, வரமாட்டேன்னு நினைச்ச மாமாவை கூட வந்துட்டாரு, சரவண மாமா கூட கிஃப்ட் கொடுத்துட்டாரு, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஆமா நீங்க எதுவும் கிஃப்ட் கொடுக்கலையா? பழனி சித்தப்பா எதுவும் கொண்டு வரலையா என்ன அப்படின்னு தங்கமயில் கேக்குறாங்க. சுகன்யா அழுக ஆரம்பிக்கிறாங்க. ஆமா, என் புருஷன் என்ன அசிங்கப்படுத்தணும்னே நினைச்சு எதுவுமே வாங்கிட்டு வரல. படிச்சு படிச்சு நேத்தெல்லாம் சொன்னேன், நீயும் ஒரு வேலை பாக்குற, நம்ம ஒரு விசேஷத்துக்குன்னு போறோம்னா அவங்களுக்கு கிஃப்ட் கொடுக்கணும், வாங்கிட்டு வாயான்னு சொன்னேன். அவரும் சரி சரின்னு தலையாட்டிட்டு கடைசி வெறுங்கைய வீசிட்டு வந்துட்டாரு. எனக்கு எவ்வளவு அசிங்கமா இருக்குது. மீனாவுக்கு எல்லாரும் கிஃப்ட் கொடுக்கறாங்க, நானும் கொடுக்கணும் இல்ல, பாரு நான் மட்டும் சும்மா நிக்கிறேன், இந்தா நீ கூட வந்து என்ன கேள்வி கேக்குற பாத்தியா அப்படின்னு தங்கமயில் கிட்ட அழுகுறாங்க. கோமதி உடனே, ஏ சுகன்யா எதுக்காக நீ அழுகுற? எல்லாம் உங்க தம்பி பண்ணின வேலைதான் அத்தாச்சி, அவர்கிட்ட அவ்வளவு தூரம் சொன்னேன் கிஃப்ட் வாங்கி கொடுக்கணும், வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லி. இதே வேற ஏதாவது ஒரு இடத்துல வேலை செஞ்சிருந்தா அவரும் கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருப்பார்ல. இந்தா செந்தில் தம்பி புத்திசாலி, மளிகை கடையில வேலை பார்க்க வேணான்னு கவர்மெண்ட் வேலைக்கு போயிட்டாரு, அதனாலதான் தனியா ஒரு வீடு புடிச்சு சுதந்திரமா வந்து இருக்காரு. அதே கடையில தானே சரவணன் தம்பியும் வேலை பாக்குறாரு. அவர் மட்டும் கிஃப்ட் வாங்கிட்டு வந்தாருல, அவரும் அவர் சம்சாரமும் சேர்ந்து கொடுத்துட்டாங்க தானே. இப்ப நானும் இவரு மட்டும் ஒண்ணுமே கொடுக்காத மாதிரி இருக்குது அப்படின்னு சுகன்யா அழுகுறாங்க. அட என்ன சுகன்யா நீயே, நம்ம வீட்டுக்குள்ள இருந்து மீனா வர்றா, இதுல என்ன கிஃப்ட் கொடுக்க வேண்டியிருக்கு? வீட்டுல இருந்து பால் காய்ச்சறதுக்கு தேவையான எல்லா பொருளையும் கொண்டு வந்து தானே கொடுத்தோம், இதுல நீ மட்டும் தனியா என்ன கொடுக்க வேண்டியிருக்கு அப்படின்னு கோமதி கேக்குறாங்க. அத்தாச்சி எதுவுமே தெரியாத மாதிரி பேசாதீங்க அத்தாச்சி, மனசு ரொம்ப வலிச்சு போய் நின்னுகிட்டு இருக்கேன், இப்ப வந்து சமாதானப்படுத்துறேன்னு இப்படி பேசுறீங்க. ஏன் கதிரு தம்பி அதே வீட்டுல தானே இருக்கு, கதிரு ராஜியும் ஒரு கிஃப்ட் கொடுத்தாங்க தானே, நீங்களும் பாத்துக்கிட்டு தானே இருந்தீங்க. எல்லாரும் கொடுக்கும் போது நான் மட்டும் சும்மா இருந்தா நல்லாவா இருக்கு? இதுக்காக தான் சக்திவேல் மாமா சொன்னாங்க, பெரிய கடை ஒண்ணு வச்சு தரேன் நீ வாடா பழனின்னு. இவர் தான் சொல் பேச்சே கேட்க மாட்டேங்கிறாரு, மச்சான் தான் பெருசுன்னு சொல்லி இதே கடையில இருக்காரு. சரி நீங்க தான் விவரத்தை புரிஞ்சுக்கிட்டு அவருக்குன்னு கொஞ்சம் காசு கொடுத்துருக்கணும்ல, அவரும் நானும் சேர்ந்து ஒரு கிஃப்ட் கொடுத்திருந்தா எனக்கும் சந்தோஷமா இருந்திருக்கும்ல அப்படின்னு சுகன்யா அழுகுறாங்க. கோமதி சரிதாண்டி நீ சொல்றதும், வா நான் அவர்கிட்ட பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போறாங்க. அத்தாச்சி நீங்க போங்க, நான் அப்புறம் வாரேன். ஏய் இல்ல வாடி, நீ வா நான் அவர்கிட்ட கேக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கோமதி சுகன்யாவை கூட்டிக்கிட்டு, நீ வா சுகன்யா நான் அவரை போய் கேக்குறேன், அவர் மத்தியான சாப்பாட்டுக்கு வருவார்ல கண்டிப்பா கேப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கூட்டிக்கிட்டு வராங்க. பாண்டியன் சரவணன் வெளியில போயிருக்காங்க, பழனி டெலிவரிக்காக வெளியில போயிடுறாரு. அந்த நேரம் பார்த்து யாரோ ஒருத்தர் நிறைய சரக்கு வாங்கிட்டு போறாரு. போகும்போது வண்டியில இருந்து சரக்கு கீழே விழுந்துருது. பாண்டியனும் சரவணனும் வண்டியை நிறுத்திட்டு அவருக்கு உதவி பண்றாங்க. என்னன்னே மளிகை ஜாமான் வாங்கிட்டு போறீங்க, பத்திரமா எடுத்துட்டு போக கூடாதா, பெரிய பை கொண்டு வந்திருக்கணும்ல அப்படின்னு சரவணன் கேக்குறாரு. என்னப்பா, நான் என்ன மளிகை ஜாமான் வாங்கணும்னு திட்டத்தோடையா வந்தேன்? அப்படின்னா பைய எடுத்துட்டு வந்திருப்பேன். கடன் வசூலிக்க வந்தேன்ப்பா. மாணிக்கம் எங்கிட்ட அம்புட்டு பணம் வட்டிக்கு வாங்கியிருக்கான், கொடுக்கவே இல்ல. இந்த தாரேன் அந்த தாரேன்னு கிட்டத்தட்ட ஒரு வருஷமா ஏமாத்திக்கிட்டு இருக்கான். இன்னைக்குதான் வீட்டுல போய் அப்படி சத்தம் போட்டேன். அப்புறம் அவன் சொன்னான், இந்த நேரத்துக்கு வாங்க, மளிகை கடையில இருப்பேன், நான் மளிகை ஜாமானா கொடுத்து கடன் அடைச்சு போடுறேன்னு. அதே மாதிரி வந்தேன். சரி, இவன்கிட்ட கொஞ்சம் கொஞ்சமா வாங்கினா முடியாது, இன்னைக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்கிட்டேன்ப்பா. பரவாயில்ல, மளிகை கடையில வேலை பாக்குறதுனால ஓரளவுக்கு கடன் அடைச்சு போடுவான்னு நினைக்கிறேன் நானும். இதே மாதிரிதான் ரெண்டு மூணு பேர் வாங்கினதாக சொன்னாங்க. நம்பிக்கை இல்லாம தாப்பா நான் வந்தேன். ஆனா மாணிக்கம் சொன்ன மாதிரியே மளிகை ஜாமான் எல்லாம் கொடுத்துட்டேன். இவன்ட்ட எல்லாம் இப்படி வசூல் பண்ணாதேன், இல்லைன்னா காசு வரவே வராது, சோம்பேறி பைய. ஆனா கண்டிப்பா இந்த மளிகை கடை ஓனரு நெத்தியில நாமத்தை போட்டுக்கிட்டு தலையில துண்டை போட்டுக்கிட்டு போயிடுவாரு. இந்த கூமுட்டை பயலெல்லாம் கடையில வேலைக்கு வச்சிருக்கான். இவனை நம்பி கடையை விட்டுட்டு முதலாளி எங்கேயோ போயிருக்காராம். இவன் என்னமோ முதலாளி மாதிரி கல்லால உட்காந்துக்கிட்டு தெனாவுட்டா பணம் என்றதும் மளிகை ஜாமான அளவே போடாம அள்ளி அள்ளி கட்டி கொடுக்கறான்ப்பா அப்படின்னு புலம்புறாரு. என்னன்னே சொல்றீங்க, எந்த கடையில இருந்து வாங்கிட்டு வந்தீங்க அப்படின்னு சரவணன் பதறிக்கிட்டு கேட்கும்போது, அந்த கடை பேரு வந்து இதான் பாண்டியன் ஸ்டோரு. ஆமாப்பா, நான் பக்கத்து ஊரு, எனக்கு தெரியாது, கேட்டு கேட்டு விசாரிச்சுதான் வந்தேன். கடை என்னமோ நல்ல கடையாத்தான் இருக்கு. இந்த கூமுட்டை பயல வேலைக்கு வச்ச அந்த ஆளை சொல்லணும் அப்படின்னு பாண்டியன் முன்னாடியும் சரவணன் முன்னாடியும் அந்த ஆள் சொல்றான். அண்ணே ஒரு நிமிஷம் திரும்பி அந்த கடைக்கு வந்து காமிங்க அண்ணே அப்படின்னு சரவணன் கூப்பிடுறாரு. பாண்டியன், டேய் என்னடா நடக்குதுங்க? அண்ணே என்ன சொல்றீங்க? நீங்க சொல்றதெல்லாம் உண்மையா? அட நான் எதுக்குங்க போய் சொல்ல போறேன்? மாணிக்கம் தான் மக கல்யாணத்துக்குன்னு கடன் வாங்கி வச்சிருக்கான். ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லங்க, ஊரை சுத்தி கடன் தாங்க. அவன் ஒரு சோம்பேறி பையன், எந்த வேலைக்கும் போக மாட்டாங்க. பொண்ணை எப்படியோ ஏமாத்தி கட்டி கொடுத்துட்டான். அதே வீட்டுல உட்கார்ந்து சோறு திங்கிறானா இவன், மானங்கெட்ட பையன் அப்படின்னு அந்தாலும் ஓவரா திட்டிக்கிட்டு இருக்கான். டேய் கூட்டிட்டு வாடா அப்படின்னு வண்டியோட சேர்த்து சரக்குகளை எடுத்துட்டு சரவணன் வண்டியை உருட்டிட்டு வர்றாரு. நீங்க எதுக்குங்க திரும்ப அந்த கடைக்கு கூட்டிட்டு போறீங்க? இல்ல அவரு எங்களுக்கும் காசு கொடுக்க வேண்டியிருக்கு, அதான் அந்த கடையில காமிச்சீங்கன்னா நாங்களும் வசூல் பண்ணிக்கிறோம்ல அப்படின்னு சரவணன் சொல்றாரு. அந்த ஆளு கடைக்கு முன்னாடி போய் நிக்கிறாரு வண்டியை நிறுத்திட்டு. மாணிக்கம் வேகமா ஓடி வந்து, என்னன்னே எதுக்கு திரும்ப வந்திருக்கீங்க? ஐயோ சம்மந்தி வர்ற நேரம் ஆயிடுச்சே அப்படின்னு மாணிக்கம் பதறாரு. யோ நீ எத்தனை பேர்ட்ட கடன் வாங்குனியோ? எதுக்கு இன்னொருத்தன் உன்னை பத்தி விசாரிச்சான், நானும் சொன்னேன், அதனால்தான் அவங்களையும் கூட்டிட்டு வந்தேன். யாரு அவனுக்கு எம்பிட்டு கடன் கொடுக்கணுமோ? ஐயோயோ இப்ப கொஞ்ச நேரத்துல டெலிவரிக்கு போன பழனியும் வந்துருவேன், சரவண மாப்பிள்ளையும் வந்துட்டா நான் மாட்டிக்கிருவேனேங்க. நாளைக்கு இதே நேரத்துக்கு வர சொல்லுங்க, இதே மாதிரி ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு சரக்கு போட்டு கொடுத்து கடனை கழிச்சு விட்டுறேன். நம்ம கடை, இந்த கடை இருக்கிற வரைக்கும் எனக்கு எந்த கவலையும் இல்லைங்க அப்படின்னு மாணிக்கம் சொல்றாரு. பார்த்தா பாண்டியனும் சரவணனும் முன்னாடி வந்து நிக்கிறாங்க. இம்புட்டு நேரம் இவங்க மறைஞ்சிருந்தாங்களா அப்படின்னு மாணிக்கம் யோசிக்கிறாரு. வாங்க சம்மந்தி, வாங்க மாப்ள அப்படின்னு கேட்டுக்கிட்டு, யோ உனக்கு இவங்கள தெரியுமா, இவங்கதாயா என்கிட்ட விசாரிச்சாங்க அப்படின்னு சாமா வாங்கிட்டு போன ஆளு சொன்ன உடனே, யோ நல்ல வேலையை கெடுத்தியா அப்படின்னு சொல்லும் போது சரவணன் வந்து தங்கமயில் அப்பாவோட சட்டையை பிடிக்கிறான். யோ எத்தனை நாள் ஏன் இந்த வேலை செய்யற? எங்க கடையை முழுசா அழிச்சு போடணும்னு நினைச்சு விட்டியா? எங்க அப்பா கஷ்டப்பட்டு உருவாக்குனது, நீ வாங்கின கடனுக்கு எங்க மளிகை கடையில இருந்து சாமான் கொடுத்து விடுறியா? இது மாதிரி எத்தனை பேருக்கு கொடுத்துருக்க அப்படின்னு சட்டையை புடிச்சு ஓங்கி ஒரு அப்பு அப்புறாரு. தங்கமயிலும், யோ அப்பா, இல்ல மாப்பிள இல்ல மாப்பிள, என்னையா இல்ல மாப்பிள, நீயும் உன் பொண்ணும் சேர்ந்துகிட்டு இந்த வேலைதான் செய்றீங்களா, எங்க அவ அப்படின்னு சரவணன் கேக்குறாரு. பாண்டியன் உடனே, சரவணா கொஞ்ச நேரம் இருறா, ஏன் சம்மந்தி உங்களை நம்பி இந்த கடைக்குள்ள விட்டேன், இப்படி கடைய மொத்தமா காலி பண்ற அளவுக்கு பண்ணுவீங்கன்னு நான் நினைக்கவே இல்லை. பாவம் நம்ம சம்மந்தியாச்சே, வாக்கு கொடுத்துட்டமேன்னு யோசிச்சு செஞ்சேன். இப்ப நான் யோசிச்சது தப்புன்னு ஆக்கிவிட்டீங்கல்ல. மளிகை ஜாமான ஃபுல்லா கடைக்குள்ள ஏத்துங்க. இன்னும் எத்தனை பேருக்கு இது மாதிரி அனுப்பியிருக்கீங்கன்னு லிஸ்ட் சொல்லுங்க. தங்கமயிலு தங்கமயில் அம்மா எல்லாரும் வரணும். இப்படி ஏன் குடும்பத்துல கஷ்டப்படுத்தி நீங்க குளிர்காயணும்னு நினைக்காதீங்க. உங்க கடனை அடைக்கிறதுக்கு நீங்க வேலைக்கு போய் சம்பாதிக்கணும். இனிமே இந்த கடையில உங்களுக்கு வேலை கிடையாது அப்படின்னு சொல்லி பாண்டியன் சொல்றாரு. தங்கமயிலோட அப்பா, இல்ல சம்மந்தி, அது வந்து இங்க பாருங்க, என் பையன் கோவத்துல அடிச்சு புட்டான், எனக்கு கோவத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்கேன், நான் அடிக்கிற அளவுக்கு பண்ணிவிடாதீங்க, போயிடுங்க மரியாதையா அப்படின்னு தங்கமயில் அப்பாவை கழுத்தை புடிச்சு வெளியில தள்ளுறாரு பாண்டியன். இப்படி போனா நல்லா இருக்கும். பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.